வணக்கம் நண்பர்களே, weight loss ஜேர்னிக்குள்ளே வந்து 32வது நாள் காலையில் எம்டி ஸ்டொமக்கில் கொஞ்சம் வெந்தயமும் வார்ம் வாட்டரும் போட்டு தண்ணி குடித்தாச்சு. அதுக்கப்புறம் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு வந்து நல்லா பப்பாளி பழம் வீட்டில் வாங்கி வச்சுருந்தது, பழுத்திருந்தது. அதை வந்து நல்லா ஒரு பெரிய பவுல் ஃபுல்லாக கட் பண்ணி வச்சுருக்கேன். weight loss டைமில் இந்த மாதிரி ஒரு வேளையாவது சமைக்காத உணவு சாப்பிடும்போது நல்ல ரிசல்ட் தெரிஞ்சுது. இதுக்கு முன்னாடி நான் நிறையா டைம் ட்ரை பண்ணி பார்த்துருக்கேன். ஆனால் அதை டெய்லி பண்ணால் நல்லாயிருக்கும், ஆனால் நான் பண்ணுறதில்ல. அதுக்கப்புறமா வந்து கொஞ்சம் மாதுளம்பழம் ஜூஸு, அதுக்கப்புறம் கொஞ்சம் நெல்லிக்காய் ஜூஸு, 3 பாதாம் பருப்பு எடுத்து அதையும் சாப்பிட்டு முடித்தாச்சு. அப்புறம் காஃபி குடிக்கணும் போல் இருந்துச்சா, அதனால் ஒரு கைப்பிடி அளவு வறுத்த நிலக்கடலை அதையும் எடுத்துகிட்டு காஃபியை வந்து நான் ஸ்கிப் பண்ணுறதுக்காக இப்போ என்ன எடுத்துக்கிட்டு இருக்கேன் அப்படின்னா சுக்கு மல்லி தான். இது வந்து சுக்கு மல்லி கருப்பட்டி மட்டும் போட்டு செஞ்சுருப்பேன், காஃபி பவுட்ரு கிடையாது. அதுக்கப்புறம் மத்தியானம் லஞ்சுக்கு நிறைய வெஜிடபிள்ஸ், கொஞ்சம் முட்டை, பட்டர் எல்லாம் சேர்த்து செஞ்ச ஒரு ஃப்ரைட் ரைஸ் மாதிரி அது கொஞ்சமாக எடுத்து சாப்பிட்டுக்கிட்டேன். அதுக்கப்புறம் ஸ்வீட் சாப்பிடணும் போல் இருந்துச்சா, இது வந்து சத்து மாவு, நம்ம தமிழ்நாடு கவர்மெண்ட் கொடுக்குது இல்லையா, அந்த சத்து மாவு தான் எனக்கு ரொம்ப பிடிக்கும். இது இப்படியே சாப்பிட்றது எனக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படிங்கிற நல்லா சாப்பிட்டேன். அதுக்கப்புறம் சாயங்காலம் போல் ஒரு சாக்லேட் என் கையில் கிடச்சிது. சாக்லேட் சாப்பிட்டே ரொம்ப நாள் ஆச்சு, weight loss பண்ணணும் weight loss பண்ணணும்னு சொல்லிட்டு சாப்பிட்றதே இல்லை. அதில் வேறு எனக்கு இது ரொம்ப பிடிச்ச சாக்லேட் சொல்லிவிட்டு ஒன்று சாப்பிட்டேன். அப்புறம் டின்னருக்கு நேற்று செஞ்ச பன்னீர் பட்டர் கிரேவி கொஞ்சம் இருந்தது, அதனால் சப்பாத்தி செஞ்சுட்டு 3 சப்பாத்தி சாப்பிட்டேன். நான் இதில் ஒன்று தான் காமிச்சிருக்கேன், 3 சப்பாத்தி சாப்பிட்டேன். நேற்று வந்து 10,000 ஸ்டெப்ஸ் நடந்தேனா அப்படின்னு கேட்டிங்கன்னா இல்லை, நான் நடக்கலை, 8,000 தான் நடந்தேன். ரொம்ப பேக் பெயினாக இருந்தது, என்னால் நடக்க முடியலை, அதனால் அதோட ஸ்டாப் பண்ணிட்டேன். இந்த வாரத்தில் வந்து திங்கள், செவ்வாய், புதன் 3 நாள் நடந்தேன். வியாழக்கிழமை நடக்க முடியாமல் ஆயிட்டு. நோ ப்ராப்ளம், ஆவரேஜாக பார்க்கும்போது ஒரு நாளைக்கு 10,000 வந்துடும் எப்படியும். இன்றைக்கி காலையில் weight செக் பண்ணி பார்க்கும்போது 62.500. இது நேற்றைய weight விட 350 கிராம் weight குறைஞ்சிருக்கு. அதையும் கேலண்டரில் நோட் பண்ணி வச்சாச்சு. 3 லிட்டர் தண்ணியும் குடிச்சு முடிச்சிட்டேன் இன்றைக்கி. அவ்வளோதான், நாளைக்கு இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.